ஒரு எலுமிச்சை போதும், வீட்டில் ஈ கொசு தேடினால் கூட கண்ணில் படாது. யாரும் சொல்லி இருக்க மாட்டாங்க. வீட்டில் எங்கு பார்த்தாலும் கொசு ஈக்கள் தான். இதற்கு வீட்டிலேயே மருந்து இருக்கிறது. இயற்கையான தீர்வுகள் இருக்கின்றன. உங்கள் வீட்டிலேயே சுலபமாக கிடைக்கக்கூடிய சில சாதாரண பொருட்களை வைத்து பூச்சிகளையும் ஈக்களையும் எளிதாக விரட்ட முடியும். இந்த இயற்கை தீர்வுகள் உங்கள் வீட்டு சுகாதாரத்தையும் குடும்ப நலனையும் பாதுகாக்கும். இதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, ஒரு எலுமிச்சையை எடுத்து அதை பாதியாக வெட்டுங்கள். அத்துடன் ஒரு அத்துருண்டையை நன்கு பொடியாக்கி அந்த எலுமிச்சையின் வெட்டு பக்கத்தில் தேய்த்து விடுங்கள். இப்போது அந்த எலுமிச்சையை உங்கள் வீட்டில் பூச்சிகள் அதிகமாக இருக்கும் இடங்களில் வைத்து விடுங்கள். எலுமிச்சை மற்றும் அத்து உருண்டை இணைந்து வெளி வைக்கும் வாசனை பூச்சிகள் மற்றும் ஈக்களை விரட்டும். அடுத்து தீப்பெட்டியில் இருக்கும் தீக்குச்சிகளை எடுத்து ஒரு துணியால் நன்கு துடைத்த பின் அதில் கொசுவுக்கு எதிரான பவுடரை தடவுங்கள். பின் தீக்குச்சி பகுதியை தீயில் பற்ற வைத்து அதன் புகையை வாசனை அதிகமாக இருக்கும் ஜன்னல்களில் சற்று நேரம் பரப்புங்கள். இந்த இயற்கை புகை கொசுக்களை விரட்ட மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருந்திருந்த கொசுக்களையும் துரத்திவிடும். வாசனை நுண்ணுயிரிகளுக்கும் பெரிய சோதனைதான். மேலும் உங்கள் சிங்க் குழாயில் கழிவுநீர் நின்று கெட்ட வாடை வீசுகிறதா? ஒரு வெற்று பலூனை எடுத்து அதில் சிறிய ஓட்டை வைத்து அதன் வாயை குழாயின் வெளிப்புறத்துடன் பொருத்துங்கள். இதனால் அதற்குள் வாசனை அல்லது பூச்சிகள் வராமல் தடுக்கும் ஒரு பாதுகாப்பு ஏற்படும். நீங்கள் விரும்பும் நேரத்தில் அதன் வாயை திறந்து நீரை வெளியேற்றலாம். ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஒரு சிறிய ஓட்டைகள் போட்டு அதில் சிறிது உப்பும் லாவெண்டர் அல்லது யூக்கலிப்டஸ் வாசனை எண்ணெயும் சேர்த்து நன்கு கலந்து வையுங்கள். இந்த வாசனை அலமாரியில் தூய்மையான சூழலை உருவாக்கும். இதே வழி கொசுக்களை விரட்டி சூடான தண்ணீரிலும் கிராம்பையும் சேர்த்து தெளித்தால் அதுவும் கொசுக்களை துரத்தும். இவை அனைத்தும் எளிய செலவில்லாத இயற்கை நுட்பங்கள். உங்கள் வீட்டில் பூச்சிகளும் ஈக்களும் நீங்க சுகாதாரமான சூழல் நிலவ இது போன்ற பழமையான ஞானங்களை நம்புங்கள். இயற்கையை நம்பினால் ரசாயனங்களை தேட வேண்டிய அவசியமே இருக்காது.